Okay my dear beautiful peoples, viewers, childrens, சில விஷயங்களை நான் வந்து பேசவே கூடாதுன்னு நினைப்பேன். ஆமாம், மனதை அப்படியே கடினப்படுத்தி கொண்டு, ச்சே இதெல்லாம் நம்ம பேசக்கூடாது, எதுக்கு பேசணும், தேவையில்லை, நமக்கு என்னத்துக்கு, எவனோ எப்படியோ போகிறான், எப்படியோ சீரழிஞ்சு போட்டோம், எப்படியோ அழிட்டோம், நமக்கு என்ன. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை நான் வந்து கடந்து செல்வது உண்டு. ஏகப்பட்ட விஷயங்களை மனசு அப்படியே போட்டு அப்படியே தவிக்கும். சரி விடு, நமக்கு என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு போவேன். ஆனால் பட் இப்போது நான் ஏன்னா நாளைக்கு புது வருடம் பிறக்க போகுது. ஸோ இப்போயாவது கொஞ்சம் பேசேன் அப்படின்னு சொல்லிட்டு என் மனசு சொல்லுது. அதனால தான் நான் இப்போ கூட இதை பற்றி நான் பேசுகிறேன். ஒன்றும் இல்லை, இந்த அண்ணா பல்கலைக்கழகம், அண்ணா யூனிவர்சிட்டி பற்றி தான். அந்த கேர்ள், அந்த மாணவி, ஆமாம், அந்த மாணவியினுடைய அந்த ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அது எப்படிங்க ஃபாரின்லலாம் பாருங்கள், எங்கே பார்த்தாலும் கேமராஸ் இருக்குது, எல்லாமே நல்லா வேலை செய்யும். அங்கெல்லாம் பெரிய தவறுகள் நடக்கலை, நடக்கவும் விட மாட்டாங்க. அப்படி நடந்தால் மிகப்பெரிய தண்டனையை தருவார்கள். அரபு நாடு எடுத்துக்கோங்க, அரபு நாடுகள், முஸ்லீம் நாடுகள் இருக்குல்ல, இவ்வளோ நாடுகள் இருக்குங்க. மொத்தம் ஐம்பத்தி மூணு நாடுகள் இருக்குது முஸ்லீம் நாடுகள். இந்த ஐம்பத்தி மூணு நாடுகளில் குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது நாற்பது நாடுகளில் பயங்கரமான தண்டனை தருவார்கள். தண்டனை என்ன, சாதாரணமான தண்டனை இல்லை, பொது இடங்களில் வைத்து தருவார்கள். ஆமாம், அது ஏங்க இங்கே கொடுக்க மாட்டுறாங்க? ஆ ஏங்க இங்கே கொடுக்க மாட்டுறாங்க? அப்போ அவங்க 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 மனுஷங்க இல்லையா? ஆனால் அவங்க நாடுகள் பாருங்கள், நல்லா இருக்குது. அவங்களுடைய அந்த பில்டிங்ஸ் ஆகட்டும், கலாச்சாரம் ஆகட்டும், அவங்களுடைய கண்டுபிடிப்புகள், அது என்னென்னமோ எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா அவங்க நல்ல மேல்மட்டத்தில் தான் இருக்காங்க. பெருசு அதுக்காக அங்கே குறையே இல்லை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அங்கேயும் ஏழைகள், பிச்சைக்காரர்கள் இருக்கிறார்கள். ஒதுக்குப்புறமாக விட்டுருவான். இப்போ துபாயிலலாம் எவ்வளோ, இப்போ சோலாப்பூர்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கெல்லாம் பயங்கரமான பயங்கரமான கஷ்டமான அதெல்லாம் அது விட்டுரு. இப்படி ஒவ்வொரு நாட்டிலும் வந்து என்னது, இப்போ நார்வேன்றோம், நம்பர் ஒன் நாடு நார்வே, the last Pacific கடல் அட்லாண்டிக்கா அட் அட்லாண்டாவா. ஸோ அங்கேயும் பிரச்சனை இருக்குது. பட் ஆனால் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் உண்மை இருக்குது, அற்புதம் இருக்குது, சந்தோஷம் இருக்குது, மகிழ்ச்சி இருக்குது, ஒரு பர்சன்ட் குறை இருக்குது, அவ்வளோதான். ஆனால் நம்ம ஊர் எடுத்துக்கினா, நம்ம இந்தியா எடுத்துக்கினா, நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கினா தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் குறை இருக்குது, ஒரே ஒரு பர்சன்ட்டு நல்லது இருக்குது. ஏன் இன்றைக்கி மக்கள் தொகைன்னு பார்த்தா இன்றைக்கி சீனாவையும் அச்சின்னு போயிட்டான் இவன். ஏங்க என்ன எதுவுமே இல்லையா? ஆ என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில்? ஆ எல்லாம் மனம் இல்லைங்க, வளம் இருக்குது, மனம் இருக்குது, நல்ல மனம் இல்லை. எல்லாம் திருடணும், ஆட்டையை போடணும், ஊராமூட்டு நிலத்தெல்லாம் வந்து அபகரித்து வச்சுக்கணும். ஆ இதெல்லாம் வந்து ஒரு கேவலமான ஒரு விஷயம் இல்லையா? ஆ அதாவது இந்த கிளின்டன் இருக்கார், அமெரிக்க ஜனாதிபதி கிளின்டன் இருந்தார். அவரோட அவரோட மனைவி, ஆமாம், ஹிலாரி கிளின்டன், அவங்க ஒரு ஒரு விஷயம் எங்கேயோ ஏதோ சொல்லியிருக்காங்க, நான் படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன். அதாவது பக்கத்து வீட்டுக்காரனை பாம்பு கடிக்கணும்னு பாம்பு வளர்த்தா அது ஒரு நாள் உன்னையும் கடிக்கும். பக்கத்து வீட்டுக்காரனை பாம்பு கடிக்கணும் அப்படி சொல்லிட்டு நீ உன் வீட்டுக்குள்ளே பாம்பு வளர்த்தா ஒரு நாள் அது உன்னையும் கடிக்கும். அப்படி தான் இன்றைக்கி எல்லாருமே பாம்பு வளர்த்துன்னு இருக்கிறாங்க தமிழ்நாட்டில், அப்புறம் இந்தியாவில் எல்லோருமே. ஆமாம், பக்கத்து வீட்டுக்காரனை கடிக்கணும், எய்த்து வீட்டுக்காரனை கடிக்கணும், பொண்டாட்டியை கடிக்கணும், பிள்ளைய கடிக்கணும், கள்ள காதலனை கடிக்கணும், கள்ள காதலியை கடிக்கணும். இப்படி தனக்குத்தானே என்னதை விஷத்தை அவனே தயாரித்து அவன் வீட்டிலே வச்சுருக்கான். அவன் அங்கங்கெல்லாம் போய் இவங்ககிட்ட இவங்ககிட்டலாம் கேட்க வேண்டியதில்லை. ஆனால் இதில் ரொம்ப கேவலமான ஒரு இழிவான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு பெண்ணையோ அல்லது ஒரு ஆணையோ இந்த வீடியோ படம் எடுத்து வச்சிங்கன்னு அந்த நட்புக்கு களங்கம் விளைவிப்பது, ஒரு நண்பன் நண்பன் முத்தம் கொடுத்துக்கிட்டாக்க அதுக்கு களங்கம் விளைவிப்பது. இன்றைக்கி எல்லாமே வந்து நிறைய நாடுகள், நூற்றி தொண்ணூத்தைந்து நாடுகளில் ஒரு முக்கால்வாசி நாடுகள் மேலாடை இல்லாமல் வாழ வேண்டும் என்று, மேலாடை மீன்ஸ் what, அவங்க மேலாடை இல்லாமல் வந்து நாங்கள் வந்து வாழ வேண்டும் என்று போராடி கொண்டு இருக்கிறாங்க. சட்டம் அதற்கு உண்டான சட்டங்களை ஏற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா துணி எல்லாம் கிருமி ஆயிடுச்சு, நோய், வைரஸ், எல்லாம் வைரஸ். இப்போ உடம்பெல்லாம் சொறி வருது. துணி ஆடையை போட்டுக்கொண்டா என்ன ஆகுது, சொறி வருது, சன்ஸ்ட்ரோக்கு வருது, இந்த மாதிரி என்னென்னமோ என்னென்னமோ வியாதிகள் வருது. ஆமாம், எவன் எவனோ எங்கெங்கேயோ கிடக்கிற துணியெல்லாம் குப்பையெல்லாம் பொறுக்கி எடுத்துகிட்டு வந்து சுத்தம் பண்ணி அதை க்ளீன் பண்ணி அயன் பண்ணி விற்கிறான். அயன் பண்ணி விற்கிறாங்க. அயன் பண்ணி பெரிய ஷோரூம்லேயே விற்கிறான். பெரிய பெரிய ஷோரூம்லேயே கீழே கிடக்கிற அந்த துணியை எவனா அதை கழட்டி போட்டு போகிறான்ல, அதை பொறுக்கிறதுக்கு ஒருத்தன் இருப்பான், ஒரு குப்பை பொறுக்கி. அந்த குப்பை பொறுக்கி பொறுக்கி எடுத்துகிட்டு போய் ஒருத்தன்ட்ட கொடுத்து அதை செலவு பண்ணி அதை க்ளீன் பண்ணி அயன் பண்ணி சந்தை கிந்த பெரிய பெரிய மார்க்கெட்லலாம் விற்பானுங்க. ஸோ அப்படி நோய்கள், கொள்ளை நோய்கள், பெரிய பெரிய வைரஸ்களை எல்லாம் எது கொடுக்குது? துணி கொடுக்குது. கை கழுவுறது இல்லை, கால் கழுவுறது இல்லை, சுத்தம் இல்லை. ஆ எல்லாமே சொறி பூச்சி தான் சுற்றின்னு இருக்கிறான். பணக்கார பசங்கள்லாம் பாரு, எல்லாம் ஆஸ்பத்திரியில் கிடக்குது, எல்லாம் சொறி, பயங்கர சொறி, கிட்டலாம் போக முடியாதுப்பா. நல்ல வேலைப்பா, எனக்கு அறுபத்தோரு வயசாச்சு, இன்ன வரைக்கும் இயற்கை எனக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கொடுக்கவே இல்லை. Really really thanks to what nature. நான் நேச்சருக்கு ரொம்ப கடமைப்பட்டு ரொம்ப நன்றி செலுத்துகிறேன், இன்ன வரைக்கும் நோய் நொடி இல்லாமல் என்னை கொண்டு வந்ததற்கு.
போ ஆமாம், really really happy about that. நான் பார்க்குறேன் அவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் கீடீஸ்வரன் அவன் ஐயோ ஐயா ஐயா சொறி கிட்ட போடல, ஐயோ எனக்கு பயமாக இருக்கும்பா. நான் டாக்டர்னாவே பயப்படுவேன். ஏன் திட்டு பையன் ஊசி போடுற வாக்கில் மோதிரத்தெல்லாம் பிடிப்பான். சின்னோண்டு தலைவலி இல்லை வெளியே இல்லை வாங்க ஆஸ்பத்திரிக்கு போகலாம் சொல்லி no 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 I won't come, நான் வர முடியாது சொல்லிடுவேன். அவன் திருட்டு பையன் பார்ப்பான், ஏய் மூணு மோதிரம் வச்சுன்னு இருக்கிறான்யா, முடிச்சுடு அவங்க கதையை முடிச்சுடு. வக்கீல்கிட்டையும் அதை பார்த்து தான், போலீஸ்காரன் பட்டு தான், நீதிபதியும் அப்படி தான். ஸோ முடிச்சிடுவான் அவன் கதையை முடிச்சிடுவான். அவங்ககிட்ட மூக்கு மன மூக்குத்திக்கு தான் திருடிடுவான். மூக்குத்தி கூட முகம் கொஞ்சம் பொண்ணு முகம் நல்லா அழகாக இருக்குதா அவளை கெடுத்துடுவான், கேவலமானவன். ஸோ வீடியோ எடுத்து ஒரு ஒருத்தவங்களை வீடியோ எடுத்து அந்த வீடியோ வச்சுக்கின்னு நீ என் கூட படுக்கணும், இல்லை நான் அங்கே காட்டிடுவேன், அவங்ககிட்ட காட்டிடுவேன், நெட்டில் போட்டுடுவேன் அப்படி சொல்லிட்டு மறைச்சிட்டு ஒருத்தவன் வந்து பிளாக்மெயில் பண்ணுறான்னு சொன்னால் நீ அவனை எப்படி நீ வந்து அவனை வந்து நீ மன்னிக்கலாம்? எவ்வளோ பெரிய இழிவானவன் அவன், எவ்வளோ பயங்கரமானவன். கேட்டால் இது இன்றைக்கி நேற்று முந்தா நேற்று நடக்கலை, காலங்காலமாக நடக்குது, நானே கூட தான் சொல்லின்னு இருக்கிறேன். இது ஒன்றும் புதுசு இல்லை, ஏன் எப்பத்தில் இருந்தோம் நடக்குது, எல்லா கட்சியிலும் நடக்குது, எல்லா ஆட்சியிலையும் நடக்குது. ஆமாம், கேமராக்களே இல்லாத காலத்தில் கூட இது நடந்தது. ஆமாம், கேமராக்களே இல்லை, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாத நாட்களில் கூட இந்த மாதிரி சம்பவங்கள் காட்டுக்குள்ளார அங்கே புதரில் கிதரில் எங்கேயாவது நடந்தால் அதை ஒரு அல்லக்கை ஒரு ஒரு நாதாரி ஒருத்தன் பார்த்துட்டு கீத்துட்டு, ஆ ஆமாம், அதை கண்ணும் கழுவுமாக பார்த்துட்டு அவ நான் சாட்சி இருக்கிறேன், ஆ பற்றியா போய் சொல்லிடுவேன், ஊரில் சொல்லிடுவேன், வா படு வா படுன்னு. ஏன்னா மயிறு கவர்மெண்ட்டு உங்கள் கவர்மெண்ட்டு. ஃபாரினில் போய் பாரு, எந்த மாதிரிலாம் எவனும் செய்யறதில்ல. ஃபாரினில் இந்த போல் ஒரு நியூஸ் ஃபாரினில் இருக்காங்க. ஃபாரினில் வந்து ஒரு வீடியோ எடுத்து ஒரு பெண்ணை மிரட்டினான், படுக்கை அறைக்கு கூப்பிட்டு கொண்டே இருந்தான், அவள் தொடர்ந்து அவனிடம் வந்து ம அதெல்லாம் ஒரு மயிர், அதெல்லாம் அங்கே சர்வேசெல்லாம் ஊர் பூரா எல்லா இடத்துலையும் மூத்திரம் ஊர் இடத்துலலாம் அங்கே கேமரா இருக்குது. அப்போ உன் கேமரா அவன் எவன் மதிப்பான்? நீ வச்சுக்கிறது ஒரு டுபாக்கூர் கேமரா, அவன் வச்சுன்னு இருக்கிறதெல்லாம் அவன் தூக்கி போட்ட கேமரா எடுத்துகிட்டு வந்தான் அங்கே சினிமா படமாக எடுக்கிறான். ஆ அவன் எங்கே அங்கே எங்கெல்லாம் எதெல்லாம் உபயோகம் பண்ணுறது தூக்கி போடுறானோ, எதெல்லாம் குப்பையில் போடுறானோ, எதெல்லாம் கழிவுன்னு சொல்கிறானோ அதை எடுத்துக்கிட்டு இங்கே வந்து சுத்தம் பண்ணி மயிரை பிடிங்கி சினிமா படம், மயிறு படம், லொட்டு படம். ஏ போய் பாரு, அவன் நாட்டிலெல்லாம் ஸ்கிராப் அவ்வளோ கிடக்குது. அவன் பாட்டு அப்படியே விட்டுருவான் போ அப்படின்ட்டு. அது தூக்கிட்டு வந்து இங்கே வச்சு இவர் பழப்பு பண்ணுறது, மயிரை பிடுங்கிறது, கத்தை கட்டுறது, கடைசியில் அவனுங்களை பற்றி தப்பாக பேசுறது, போட்டிருக்கிறதெல்லாம் அவன் ஊருக்கு துண்டுறது, வாசிக்கிறது, மயிர் பிடுங்கிறது, கத்தை கட்டுறது, வாட்சி கீச்சி, ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு, பேச்சு கீச்சி, கண்ணாடி கிண்ணாடி, ஷூ எல்லாமே அவங்களது. இவர் ஒரு மயிரையும் கண்டுபிடிக்கல. என்ன மயிரை கண்டுபிடிச்சான் அவன்? இட்லியை கண்டுபிடிச்சிருப்பான், வேறு ஒரு மயிரை கண்டுபிடிச்சின்னு சொல்லி. ஆமாம், இந்தியா மேக்குன்னு என்ன ஆகுது? இந்தியா மேக்குன்னா பாவம், லஞ்சம், ஊழல், திருட்டுத்தனம், அயோக்கியத்தனம், முள்ளமாரித்தனம், இதான் இந்தியா மேக் தான் இது. புரியுதா? அங்கெல்லாம் இந்த மாதிரி மேக்ஸ்லாம் எதுவுமே கிடையாது அங்கே. ஆமாம், அங்கே பொண்டாட்டிக்கும் புருஷனுக்கும் தகராறுனால அன்னைக்கே டைவர்ஸ், அன்றைக்கே அன்னைக்கே தீர்ப்பு, அன்றைக்கே ஜஸ்ட் கிட் அவுட், அவ்வளோதான். போய் ஓடிப்பாங்க, எல்லாம் வரக்கூடாது, சேரக்கூடாது. இங்கே சேர்த்து வச்சுருக்கான் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கேஸை ஆ அப்படியே அவ்வளோ அப்படியே அது வந்து வ- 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 வருது. இந்த வழக்குகள் அப்படியே கிடக்குது, தேங்கி கிடக்குது. நோ ஜட்ஜஸ். அப்படியே இருக்கிற ஜட்ஜஸ் இது வாங்குறவங்க வாங்க முடியாதுன்னு சொன்னால் இருக்கிற அரசியல்வாதி போய் அவனை கொண்டு விடுவான், அவன் பொண்டாட்டியை கூட்டு போய் கட்டு விட்ருவான். என்னையா அரசாங்கம் இது? இதுக்கெல்லாம் யார் தெரியுமா காரணம்? இளைஞர்கள் காரணம். இளைஞர்கள் காரணம். ஆமாம், இன்றைக்கி ஒரு நாளைக்கு உ- இந்த இதே பிரச்சனை நாளைக்கு உன் பொட்டு பிள்ளைங்களுக்கு வரும், உன் பிள்ளைங்களுக்கு, ஆம்பளை பிள்ளைங்களுக்கும் வரும். ஸோ நீ என்ன பண்ணணும்? ஆ சாக்ரடீஸ் சொல்கிறார். சாக்ரடீஸ் ஒரு இடத்துல சொல்கிறார், ஒரு இடத்துல தவறு நடக்குது, அது ஒரு மனித தவறு, அது ஒரு மனித சமுதாயத்துக்கோ இல்லை ஒரு மிருகத்துக்கோ இல்லை ஒரு இயற்கைக்கோ அது ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம். அந்த இடத்துல நீ இருக்கிறன்னா அதை நீ தட்டி கேட்கலனா, அதுக்கு வந்து நீ கை உயர்த்தலைன்னா, அந்த இடத்துல வந்து நீ ஃபைட் பண்ணி அந்த இடத்துல வந்து நியாயத்துக்காக நீ போராடலைன்னா கடவுள் கூட உன்னை மன்னிக்காதே, நீ ஒரு தரித்திரம், நீ ஒரு சாக்கடை அப்படின்னு சொல்கிறார். யார்? ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சாக்ரடீஸ், இயேசுநாதருக்கு முன்பே சொல்கிறார் சாக்ரடீஸ் சொல்கிறார். எவையா கேட்பாங்க பார், நல்லா கேட்டுங்க. அந்த பையன் அந்த யாரோ அவன் பேர் என்னது, அந்த திட்டு பையப்பா, அந்த வீடியோ எடுத்து அந்த பாவம் அந்த மாணவின்னு விடு, அது எஃப்ஐஆர் லீக் பண்ணாங்க, பண்ணால் இதை பண்ணாமல் இதை பிடுங்கினாங்க, கத்த காட்டாங்க, மீடியால எல்லாம் ஒரே டைலாக எட்டு நல்லா பேசின்னு இருக்கிறாங்க. இதை பார், ஒரே செகண்ட் தான், ஒன் ஹவரில் மொத்த குற்றவாளிகளையும் பிடிக்க முடியும். ஜஸ்ட் ஒன் ஹவர், ஒரே ஒரு மணித்தில் மொத்த குற்றவாளிகளையும் உள்ள பிடிச்சி நடு ரோட்டில் வச்சு கொளுத்தி விட்டுறலாம். அரபு நாடுகளில் கொடுக்குறாங்க இல்லை தண்டனை, அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. அந்த பயலை கூட்டின்னு வந்து நடு ரோட்டில் பொது இடத்துல ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் மதியில் வச்சு கன்னை தூக்கி சொல்டா நான் எல்லாம் வரிசையாக ஏ டு இசட் அந்த அஞ்சு நாள் என்னென்ன நடந்ததோ, எவன் எவனோ எந்த மந்திரி மயிர் மண்ணாங்கட்டி எல்லாரையும் சொல்லிடுவான். அப்படி சொல்லலையா சுட்டுடுன்றேன், கொன்னுடு. அவனால் என்ன இந்த உலகத்துக்கு? ஏன்னா இருபது கேஸ் இருக்குதான், இருபது தவளோடு பாவம் ஒரு சின்ன பையன் ஏதோ பாவம் ரோட்டில் பத்துக்கினுக்குது, அதை கூட்டின்னு போய் அது மேலே குண்டாஸ் போடுறான்யா, அவதூறுன்றான், அவதூறு வழக்குன்றான். என்னய்யா உங்கள் நியாயம்? அழிவதற்கு நீங்களே வந்து நாட்களை குறித்து கொண்டீர்கள். இயற்கை வந்து சும்மா கோவப்படல, இயற்கை வந்து சும்மா சுனாமி வரல. நேற்று கூட முந்தானத்து கூட எங்கேயோ சம்ப ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சுனாமி. நீ நியூஸ் படிக்கிறது இல்லை, உலகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியுதில்ல. மூன்றாம் உலகப் போர் வந்தால் நீ அப்படியே கம்முன்னு ஒன்று ஒன்றுமே செய்யாமல் போயிடுமா? ஆ மூன்றாம் போர் வந்துடுச்சுப்பா. ஆ மூன்றாம் உலகப் போர் தானே, நம்மளை என்ன பண்ண போகுது? நம்ம எங்கே நக்கிக்கின்னு ஆட்டையை போடணும் அப்புறம் ஏதாவது பண்ணின்னு இருக்கலாம் நீ நினைக்கிறியா? செத்துடுவேன். மூன்றாம் உலகப் போர் வந்தால் பொருளாதாரம் ஏற்கனவே கிடையாது. எல்லாம் பாகிஸ்தான் கிகிஸ்தான் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் படிச்சுக்க போகிறானுங்க. ஏற்கனவே அங்கே அடிச்சுக்கின்னு இருக்கிறாங்க. இஸ்ரேல் அண்ட் what Israel கிளான் என்ன இந்த இஸ்ரேல் அண்ட் what அந்த ஹமாஸா what what பக்கஸ் மேன் அந்த பக்கம் அப்படிதான் ஃபுல்லாச்சுன்னு இருக்கிறான். அங்கே பார்த்தாலும் அடி அடி அடி, கோலா கோலா கோலா, ரத்தம் ரத்தம் ரத்தம், சுனாமி சுனாமி சுனாமி, பேரிடர் பேரிடர் பேரிடர், வெள்ளம் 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 வெள்ளம். நொல்ல பயலுங்களே, இந்த நாட்கள்லையாவது அந்த பாவம் பண்ண பாவத்துக்கெல்லாம் எவ்வளோ பாவம் பண்ணியிருப்பேன். ஒன்று ரெண்டு மூணு யோசிப்பார். ஒவ்வொரு துணியும் கேட்குறோம், ஒவ்வொரு துணியும் தனித்தனியாக தனித்தனியாக கேட்குறேன். எவ்வளோ பாவங்கள் செய்திருப்பீர்கள். இந்த பாவம், அந்த பல்கலை what Anna university, அந்த கேர்ள், அந்த கேர்ளுக்காக போராடுங்க, ரோடுக்கு போங்க. சக்கடி சொல்லியிருக்கார், ஒரு அநீதி நடக்கும் பொழுது சக்கடி சொல்ல அந்த கல்கி கல்கி எவனோ ஒருத்தன் வருவானாமே, ஆமாம், அது அது கீதையா கீதையா ஏதோ ஒன்று சொல்லுது, கீதாச்சாரம் அது கூட சொல்லுது. ஆமாம், அக்கிரமங்கள் அதிகரித்து போகும் பொழுது, ஆ பாவங்கள் அதிகரித்து போகும் பொழுது, இயற்கை பேரிடர்கள் அதிகரித்து வரும் பொழுது, கொள்ளை நோய்கள் அதிகரித்து வரும் பொழுது ஒருத்தன் பிறப்பானா, எவன் பிறப்பான்? அவன் ஒரு மயரானும் பிறக்க போகிறது. நீ தான் விழித்து கொள்ள வேண்டும், நீ தான் எழுந்திருக்க வேண்டும். யார்? இளைஞனே, வாலிப பெண்ணே, உங்களை தான் சொல்கிறான். கல்கியும் வரமாட்டான், ஒரு மயரானும் வரமாட்டான், நீ தான் வர வேண்டும். ஏன்னா இதுக்கப்புறம் நாளைக்கு நீ உன் குழந்தை, உனக்கு குழந்தை, உனக்கு குழந்தை, உனக்கு குழந்தை, உன் அதுங்களுக்கு இந்த நிலை வரும் இல்லையா? அப்போ தடுக்கிறது யார்? நீ தானே. நீ தானடா வர வேண்டாம். யோகிய பேலை, படிக்காத நாயை, பிச்சைக்கார பேலை, எச்ச பிரியாணிக்கும் குவார்ட்டருக்கும் காசுக்கும் ஆசைப்படுற நாயை, துரோகி, தேச துரோகி. ஏஞ்சி போங்கடா, போங்க, அந்த பொண்ணுக்காக போராடுங்க, நியாயம் கேளுங்க. நீ கேட்கல, நீ நியாயம் அந்த பொண்ணுக்காக கேட்கல, உனக்கு நீயே கேட்டுக்கொள்கிறாய். நாளை உன் பெண் பெண்களுக்கு, நீ ஈன்றெடுக்கும் பெண்களுக்கு, உன் பசங்களுக்கு, பையங்களுக்கு எந்த ஒரு தப்பும் நேர்ந்து விடக்கூடாது என்றால் அரபு நாடுகளைப் போல இங்கு தண்டனைகள் அதிகப்படுத்தப்பட வேண்டும். உடனே உடனே அவர்களுக்கு வந்து தீர்வு தீர்ப்பு தர வேண்டும். உடனே ஒரு குற்றமா ஏன் அவ்வளோ நாள் எழுதுகிற? நான் கேட்குறேன், ஒரு கூட்டத்தில் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஏழு வருஷம் இழுக்கிறிய, அந்த மயிருக்கு நீ அவனை பிடிக்காத அப்படியே விட்டுருப்ப. அட போடா, எதுக்குடா போலீஸ் ஸ்டேஷனு, எதுக்குடா ஜெயிலு, எதுக்குடா வக்கீல், எதுக்குடா ஜட்ஜி, தண்ட கருமாந்திரங்களை. ஏழை மக்களுடைய வரிடா அது, ஏழை மக்களுடைய வரி பணம், ஏழை மக்களுடைய வரி பணத்தில், ஏழை மக்களுடைய வரி பணத்தில் ஜட்ஜிக்கு சம்பளம் கொடுப்ப, போலீஸ்காரனுக்கு சம்பளம் கொடுப்ப, நீ சம்பளம் எடுத்துப்ப. புறம்போக்குங்களா? டேய், அழிஞ்சிடுவீங்கடா, அழிஞ்சிடுவீங்க. நீ எல்லாம் எதுக்குடா கோயிலுக்கு போகிற? அப்போ நம்ம கோயிலில் ஓ அந்த போய் கோயிலில் போய் அந்த லஞ்சம் கொடுக்குற, அது பா அது கண்ணு தெரியாதுல, அது கண்ணு தெரியாதுல. ஆனால் அங்கே இருக்கிற மக்களுக்கு கண்ணு தெரியும். அவர்களுக்கு உயிர் இருக்கிறது, உணர்வு இருக்கிறது, உணர்ச்சி இருக்கிறது, வலி இருக்கிறது, துன்பம் இருக்கிறது, வயிறு இருக்கிறது, பசிக்கிறதுடா. பாவிங்களா, பாவிங்களா, பசி பசிடா பசி. இப்படி பாழ் பண்ணுறீங்களே, செத்துடுவீங்களா? செத்துடுவீங்க. இந்த பார், நீ கல்வி சொல்லி கொடுக்கலாம், மயிரை சொல்லி கொடுக்கலாம், காசு சம்பாதிக்கலாம், கார் வாங்கிக்கலாம், ஃப்ளைட்டு வாங்கிக்கலாம், என் எலான் மஸ்க் மாதிரி ஸ்பேஸில் வந்து நீ வந்து ஸ்பேஸ் ஷிப் கூட வச்சுக்கலாம். நான் புறம்போக்கு.
சாபம் கொடுக்க முடியாது. நான் கொடுப்பது சாபம். சாபம் எல்லாரும் தர முடியாது. நீ நீ கூட இந்த அவனை கொடுக்க சொல்ல, இந்த பின்னாடி இருக்கலாம். சாபம் கொடுக்கக்கூடிய நிலை உருவாகிவிட்டது. பார்க்குறேன் நான் நிறைய இடங்கள்ல எல்லாரும் சாபம் கொடுக்குறாங்க. நிறைய இடங்கள பயங்கரமாக சாபம் கொடுக்குறாங்க. அழியணுன்றாங்க, சுனாமி வரணுன்றாங்க. ஆ இந்த திமுக அந்த திமுக ஆட்சி சுத்தமாக இருக்கவே கூடாதுன்றாங்க. ஏன் நான் கூட தான் சொல்கிறேன். நான் திமுக ஆட்சி மட்டும் நான் சொல்ல மாட்டேன். அதிமுக ஆட்சியும் இருக்கக்கூடாது, காங்கிரஸ் ஆட்சியும் இருக்கக்கூடாது, எந்த ஆட்சியும் இருக்கக்கூடாது, எந்த கட்சியும் இருக்கக்கூடாது. பசிடா, மனிதன் பசியில் தவிக்கிறான். காட்டுவாசிங்க கூட போயிடலாமான்னு கூட எனக்கு தோணுது. பேசாமல் எப்படியா தப்பிச்சு கிப்பிச்சு அப்படி இப்படி பூந்து கீந்து ஏதாவது காட்டுக்குள்ளே கூட்டுக்குள்ளே பூந்து அப்படியே அந்த காட்டுவாசிங்க கூட போய் சேர்ந்துடலாமா? இருக்கிற கொஞ்சம் உயிரை அவங்க கூட நிம்மதியாக ஏதாவது ஏதாவது இலைகளையே பறித்து கொடுப்பாமா. நம்ம குரங்கெல்லாம் வாழைப்பழம் தான் சாப்பிட்டுன்னு கண்டுது. ஆ பீஸாவை தின்னுச்சு குரங்கு. எந்த எந்த குரங்கு பீஸா தின்னுச்சு? ஆ எந்த குரங்கு பர்கர் சாப்பிட்டுச்சு? ஆ எந்த குரங்கு வந்து ஸ்காட்ச் விஸ்கி குடிச்சிச்சு? அதை போகலாம் அறிவு கட்ட மயிருங்களா. பார், இயற்கை ரொம்ப டேஞ்சர். ரொம்ப கொஞ்சம் ரொம்ப கோவம், பயங்கர கோவம். நான் தயவு செஞ்சு சொல்கிறேன் வாலிப பெண்களை, இளைஞர்களை, பெண்கள் பா பெண் பாவம் பொல்லாது, பெண் சாபம் பயங்கரமானது. ஆமாம், அவர் எவ்வளோ ஒருத்தி கண்ணிக்கியா எவ்வளோ எரிச்சிட்டாலாமே என்னத்தையோ மதுரையா. அந்த மாதிரி ஏற்கனவே இப்போ வந்து வரிசையில் இருக்கிறது வந்து கிரிபாடி, கிரிபாடின்றத ஊர் தான். அங்கே நிறைய பேர் முக் முக்கடலும் முங்கும் அப்படின்பாங்க. அதெல்லாம் முக்கடல்லாம் முதல்ல அங்கே பொங்கினாலும், ஆனால் முதலழிவு இலங்கைக்கு கிடையாது. கிரிபாடி அங்கே இருக்குது. கிரிபாடி ஓடுது, அங்கே இந்தோனேஷியா அந்த பக்கம் இருக்குது கிரிபாடி. ஏறக்குறைய அது வந்து இன்னும் கொஞ்ச நாளில் கடலில் மூழ்கிடும். ஆனால் because already it's அதெல்லாம் முடிஞ்சிச்சு. கடல் தண்ணி ரொம்ப வந்துடுச்சு. ஸோ அதை ஃபஸ்ட் கிரிபாடி தான் முதல்ல கடலூரில் போகும். அதுக்கப்புறம் தான் நிறைய இருக்குது கடலூரில் போகிற நிறைய விஷயம்லாம் இருக்குது. ஏற்கனவே தனுஷ்கோடியெலாம் போயிருக்குது. தென் துர்கா படுது, துர்கா துர்கையை சம் இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. நான் அதெல்லாம் உக்காந்து உனக்கு டீட்டெயிலாம் உக்காந்துலாம் சொல்லின்னு இருக்க முடியாது. ஆமாம், have no time. சும்மா தண்ட கர்மாந்திரம் உன்ன மாதிரி முகர கட்டைங்கெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறது தான் எனக்கு வேலையை. வேறு எனக்கு வேலை வெட்டி கிடையாது. ஏதோ போனால் போகுதுன்னு சொல்லுங்கிறேன். கேட்டால் கேள்வின்னு கேட்கா நான் போ. But at the same time இந்த பெண்ணுக்காக வாதாட வாருங்கள், இந்த பெண்ணுக்காக குரல் கொடுங்கள். இந்த பெண் வந்து ஒரு அற்புதமான பெண். ஆமாம், இந்த இந்தியாவிலேயே இல்லை, உலகத்திலேயே ஒரு அற்புதமான ஒரு வீராங்கனை. அவ்வளோ ஜான்சி ராணி, அந்த ராணி, இந்த ராணி, சுதந்திரத்துக்கு போரிட்டா, வாழிட்டா, வாழத்துக்குலாம் கத்தி எடுத்தா, கன்று எடுத்தா. ஆமாம், பூலான் தேவியிலே அற்புதமான ஒரு பெண்மணி, மிக துணிச்சலான ஒரு பெண்மணி, தன்னை தியாகம் செய்து கொண்டவள். தான் மீது சுமக்கப்பட்ட அசிங்கம் கேவலம் எல்லாத்தையும் தாங்கி கொண்டு, இல்லை நம்ம விடக்கூடாது, இதை போலீஸ்கிட்ட போகணும், எப்படியாவது அந்த குற்றவாளியை வந்து உலகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று வந்திருக்கிற பெண்மணி பாராட்ட கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் எத்தனை எந்த காலேஜ் ஆயிரம் காலேஜ் இருக்குது, ஏன் எந்த காலேஜும் ஒன்று சேரவில்லை? ஒரு மாடு ஜல்லிக்கட்டு மயிறு கட்டுன்னு ஒன்று சேர்ந்தீங்களா மடையர்களே. மாடுடா அது, வெறும் மாடு.
அந்த மாட்டுக்கு ஸ்ட்ரைக்கு மயிறு மண்ணாங்கட்டி பண்ணிங்க ஒரு பெண். இந்த மாதிரி ஏகப்பட்ட பெண், அனிதா கினிதா அது இது நிர்பயா. நிர்பயானா அது பேர் கிடையாது, அது என்னமோ சம் நிர்பயானா என்னமோ வீரமோ கீரமோ என்னமோ சொல்லுவாங்க, அது என்னமோ கருமோ எனக்கு தெரியல. பட் இந்த பெண்ணுக்காக நீங்கள் எவன் ஒருவன்லாம் குரல் கொடுக்கவில்லையோ, எழுச்சியை உருவாக்கவில்லையோ, அவன் குரல் வலையை இயற்கை எடுத்துக்கொள்ளும். இதில் செக் பண்ணிக்கும், சென்சஸ் எடுக்கும். நீ தான் மயிர் சென்சஸ் எடுப்பியா? அது கூட பத்து வருஷம் தான் எவனும் சென்சஸ்லாம் எடுக்கலை. டென் இயர்ஸ் மேலே ஆகுது, எங்கே சென்சஸ் எடுத்தான்? அதெல்லாம் ஒன்றும் எடுக்கலை. ஆமாம், ஸோ இயற்கை சென்சஸ் எடுத்துக்கிட்டே இருக்கு. சென்சஸ் எவன் எவன் நல்லவன், எவன் எவன் கெட்டவன், எவனை விடலாம், எவனை விடக்கூடாது, எவனை எதில் தூக்கலாம், லாரியில் தூக்கலாமா, ட்ரெயினில் தூக்கலாமா, மாட்டு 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 வண்டியில் தூக்கலாமா, மோட்டர் சைக்கிளில் தூக்கலாமா, ஃப்ளைட்டில் வச்சு பாரு, நிறைய ஃப்ளைட் ஆக்சிடெண்ட் ஏகப்பட்ட அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா கொத்து கொத்தா தூக்குது, ஆகாச ஆகாயத்தில் வச்சு தூக்குது இப்போது இயற்கை. ஸோ மரியாதையாக சொல்கிறேன், ரொம்ப மரியாதையாக நான் வந்து தாழ்வு ரொம்ப தாழ்மையோடு மன்னன் மதிப்போடு இப்பெல்லாம் நான் கேட்க தயாராக இல்லை, எனக்கு அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட இருந்து எனக்கு எதுவும் தேவையில்லை, எங்கிட்ட இருந்து உனக்கு எதுவும் தேவையில்லை. ஆனால் ஒன்றே ஒன்று, இயற்கையுடைய தேவை ஒன்று இருக்கிறது, அது மொத்தமாக எல்லாரையும் காலி பண்ண துடிக்குது. டோட்டலாக எல்லாரையும் மண் கிண்ணு மரம் செடி கொடி நீங்கள் எல்லாத்தையும் துண்ணுட்டீங்க. இங்கே ஒன்றுமே இல்லை அது எடுத்துக்கிறதுக்கு. கனிமங்கள் தனிமங்கள் அது இது தங்கம் கங்கம் வெள்ளி கிள்ளி எல்லாத்தையும் ஏற்கனவே நீங்கள் ஆட்டையை போட்டீங்க, இங்கே ஒன்றுமே இல்லை. ஆமாம், இப்போ ஒரு ஒரு மண் கூட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு தான் அந்த இடத்துல அந்த மண் சத்து உள்ள மண்ணாக இருக்கும். அப்புறம் அந்த மண் சத்து இல்லாததாக போயிடும். நம்ம தான் அடுத்தது வந்து ஒன்று அந்த மண்ணை வளப்படுத்தணும், இல்லை வளமாக இருக்கிற மண்ணை தேடி நம்ம போய் அங்கே நம்ம வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு எவனும் விடலை, எல்லாம் செத்து போன மண், எதுவுமே விளையாது, தரமற்று போன மண், அவ்வளோதான். டோட்டல் தமிழ்நாடு இந்தியா பூரா எதுவுமே இங்கே விளையாது. எல்லாம் ஆமாம் கம்பெனி கிம்பெனி மயிறு வைரஸ் கீரஸ் உருவாகிறதுக்கு தான் அந்த மண் இப்போ தயாராக இருக்குது. ஸோ தயவு செஞ்சு சொல்கிறேன், my dear board board peoples, இளைஞர்களை, வாலிப பெண்களை, மெயினாக பெண்களை, அந்த பாதிக்கப்பட்ட பெண், அந்த பெண் பேரெல்லாம் எனக்கு தெரியல, பட் அண்ணா யூனிவர்சிட்டி பயங்கரமாக ஓடின்னு இருக்கு. தமிழ்நாடே அப்படியே தீ குளித்த மாதிரி இருக்குது இப்போ தமிழ்நாடு. இன்னும் அது அப்படியே வந்து என்னது அப்படியே அப்படியே நெருப்பில் அப்படியே பற்றின்னு எரியிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த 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 மாதிரி அப்படியே பற்றின்னு எரிஞ்சால் அப்புறம் இந்தியா எரியும், அப்புறம் உலகம் எரியும், மொத்தமாக எரிஞ்சு எல்லாமே சாம்பல் ஆகிடும். அதுக்கு முன்னால் அந்த திருட்டு கம்நாட்டி பையில நடு ரோட்டில் கொண்டு வந்து யார் அந்த பண்ணா இல்லை, அவனை பப்ளிக் பிளேஸில் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் பத்தாயிரம் பேர் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அரபு நாடு மாதிரி அவனை அங்கே வச்சு ஃபுல்லாக ஆமாம் இந்த ப இது என்னது கன்று இருக்குல்ல, கன்று வச்சு சுட்டு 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 சல்லடை சல்லடையாக அப்படியே அவனை துளைத்து எடுத்து, ஆமாம், காலி பண்ணிடணும். அவனை அவனை உயிரோடு விடவே கூடாது, உயிரோடு அவனை விடவே கூடாது. அவனை சல்லடை சல்லடையாக நடு ரோடில், ஆமாம், நடு ரோடில் ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர், மூவாயிரம் பேர், பத்தாயிரம் பேர் இருக்கக்கூடிய இடத்தில் மிஷின் கன் வச்சு அவனை சல்லடை சல்லடையாக அவனை துளைத்து அதை காக்கைகளுக்கும் குருவிகளுக்கும் வாழை சொல்லுவாங்க, காக்கைகளும் குருவிகளும் என் ஜாதி, அந்த மாதிரி அவனை வந்து நீங்கள் போடணும் வாலிப பெண்களே. அப்படி நீங்கள் செய்யலைன்னா வாலிப பெண்களை, நாளைக்கு உன் வீட்டு பெண்கள் கண்டிப்பாக இதே மாதிரி ஒருத்தவன் வந்து கெடுப்பான், ஃபோட்டோ எடுப்பான், வீடியோ எடுப்பான், மிரட்டுவான், படுக்க கூப்பிடுவான். இது நிகழக்கூடாது என்றால் கண்டிப்பாக அவனை வந்து நீங்கள் அந்த பொண்ணு அங்கேயே அவனை கொன்று இருக்கணும். அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணிச்சு, பல் இருக்குது, கை இருக்குது, நகை இருக்குது, எல்லாம் இருக்குது, அந்த இடத்துலையே அவனை கொன்று இருக்கணும். சரி பரவாயில்ல, இப்போதைக்கு நீங்கள் மக்கள் அவனை நட்ரோடில் வச்சு அவனை கொன்னுடுங்க. இவ்வளோதான் உங்களுக்கு சொல்ல முடியும். கேட்டால் கேளுங்க, கேட்காட்டினா போயிட்டே இருங்க. I don't care about your peoples, right? சொல்ல வேண்டியது கடமை. நான் இயற்கையின் பிள்ளை, இப்படி தான் சொல்வேன். இயற்கைக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டு விட்டால் நான் சும்மா இருக்க மாட்டேன். ஏன்னா because நான் இயற்கையின் பிள்ளை. நான் என் அப்பா அம்மா இயற்கை என்று சொல்லி கொண்டு இருக்கிறோம். நீ என் இயற்கையை நீ சீண்டிட்ட, மண் அள்ளிட்ட, மரத்தை எடுத்துட்ட, கனிமங்களை திருடிட்ட, எப்படி நான் உன்னை மன்னிக்க முடியும்? மன்னிக்க முடியாது. ஸோ உலகம் நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அது பெரும் வருஷத்துக்கு தான் பிறப்பு, புது வருடம் தான். புது, நீ புதுசு கிடையாது, நீ புதுசா புது வருடம் தான் சொல்கிறோம் இல்லையா? ஆ, புது ஜான் பாஸ்கோ என்ன சொல்கிறோம்? ஆ, புது ஜான் பாஸ்கோ என்ன சொல்கிறோம்? புது வருடம், வருடம் தான் புதுசு. நீ அதே பழைய சாக்கடை தான், நீ அதே பழைய கேவலம் தான், அதே மலம் தான், அதே பீ தான், அதே கூவம் தான். நீ நீ புதியவன் அல்ல, வருடம் தான் புதியது. ஸோ வரக்கூடிய இந்த புதிய வருடத்திலாவது இனியாவது தவறுகள் எதுவும் நடக்கக்கூடாது. அரபு நாடுகளைப் போல ஐம்பத்தி ஐந்து முஸ்லீம் நாடுகள் இருக்கிறது, அங்கே எவனும் எந்த தவறும் செய்ய முடியாது. அப்படி தவறு செய்தால் நடு ரோடில் பொது மக்கள் மத்தியில் வைத்து அவனை தூக்கில் போடுவாங்க, சுடுவாங்க, கொல்லுவாங்க. அதே மாதிரி தமிழகம், இந்தியா இது மாறினாதான் இங்கே குற்றங்கள் குறையும். எல்லா குற்றங்கள் குறையவே குறையாது. மேற்படி மக்களே, நீங்கள் வந்து என்ன செய்யணுமோ செய்யுங்க. இல்லை இப்படியே தான் இருக்க போகிறீங்களா இருங்க, உங்களை திருத்த முடியாதா? நாங்கள் இப்படி தான், நான் தான் கூவம் சொல்லிட்டு சாக்கடை சொல்லிட்டியா, நாங்கள் இப்படியே எங்கள் காலத்தை கடத்துறோம். நீ சொன்ன மாதிரி இயற்கை வரட்டும், சுனாமி வரட்டும், நிலநடுக்கம் வரட்டும், நாங்கள் சாவுறோம்னா தாராளமாக அந்த முடிவேக்கே வாங்க, சாவுங்க. இங்கே வந்து நிறைய பேர் கத்தின்னு இருக்கிறாங்க. இதுக்கு மேலே நான் பேசினா அவங்க கத்துறது தான் இங்கே ரெக்கார்டாகும். நான் இதை நிறுத்திக்கிறேன், ஓகேவா?